Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
திருப்பூரில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இளைஞருக்கு ஆதரவாக சிறுமிக்கு சூடு போட்ட இளைஞரின் தாய், மனைவி மற்றும் 3 பேரை போலீசார் கைது செய்தனர். காங்கேயம் வெள்ளக்கோவில் அருகே தியாகு என்ற இளைஞர் தனது வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த 8 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து தியாகுவின் தாய் ஜெயந்தி மற்றும் மனைவி ரஞ்சிதாவிடம் சிறுமி கூறியபோது, இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என கூறி சிறுமிக்கு சூடு வைத்துள்ளனர். இதுகுறித்து சிறுமியின் தந்தை அளித்த புகாரின் பேரில் தியாகு, அவரது தாய் ஜெயந்தி, மனைவி ரஞ்சிதா ஆகிய 3 பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர்.
கூடலூர் புளியம்பாறை பகுதியில் யானைகள் நடமாடும் பகுதிகளில் நடந்து செல்ல வேண்டாம் என எச்சரித்த வனத்துறையினரிடம் குடிபோதை ஆசாமிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதிகளில் நடமாடக்கூடாது என வனத்துறையினர் எவ்வளவோ எடுத்துக் கூறியும் கேட்காத மதுபோதை ஆசாமிகள் வனத்துறையினரின் பேச்சை அலட்சியப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றனர். இது குறித்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயா வண்டியில இருங்க, யானை இருக்குங்கய்யா, இருக்குங்க, வண்டியில ஏறுங்க, கொண்டே விடுங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க. நாளைக்கு யானை பிரச்சனை இந்த டைம்ல வரீங்க, ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா யாருங்க பதில் சொல்லுவாங்க? உங்க குடும்பம் நினைச்சு பாருங்க. ஏறுங்க வண்டியில கொண்டு விடுறேன். கொஞ்ச நாள் இந்த மாதிரி பார்க்க கூடாதுங்க சொல்றேன்.
திருச்செல்வம் தம்பி தானே?
தம்பி ஏறுவா. அங்க ரெண்டு யானை நிக்குது, அவர் அங்க போறேங்கிறாரு.
திருச்செல்வம் தெரியாதா பொன்னூர்ல?
போய் ஒண்ணு ஆச்சுன்னா பொறுப்பு. இவரு இங்க இருந்து வராரு, நினைக்கிறேன்.
திருச்செல்வம் தெரியாதா பொன்னூர்ல?
அந்த ரோட்ல நீங்க எல்லாமே நான் பாத்துட்டு தான் இருக்கேன், 3 நாள் பாத்துட்டு இருக்கேன். ஏன் சொல்றேன்னு கேட்டா உங்களுக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன்னு ஒழிஞ்சு வேற கெட்டதுக்காக சொல்றேன்.
இப்ப சரி, என்னை இறக்கி விட்டு போங்க.
நீ கெட்டானதே கெட்டா இருந்துச்சு சொல்றேன் நான்.
எனக்கு சாப்பிட சரியா பசி.
கோபப்படாத, யானை
யானை இருக்குதுப்பா இன்னைக்கு.
என்னைய ரொம்ப கோபமா எனக்கு இறங்கணும்.
சத்தியமா ரெண்டு யானை நிக்குது, ஒரு யானை இருந்தா கூட பரவாயில்ல.
போங்க தம்பி, தம்பி
எங்கிட்டு போவீங்க யானை வந்தா?
புரியுது.
தம்பி போங்கப்பா தம்பி, யானை பிள்ளை வந்துருச்சுங்க தம்பி, அடி கொஞ்சம் யானைக்கு போக வேண்டாம்.
இல்ல, இறங்கி நான் போறேன், நான் போயிருவேன்.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.